Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா கிழ புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நல்லது. இன்னைக்கு அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு, மீனாட்சி அம்மன் கோயில் தான் போயிருக்காரு. எதுக்காக இங்க வந்திருக்காரு? அமித்ஷா வருகைக்கும் ராமதாஸ் தைலாபுரத்துல இருந்து சென்னைக்கு போனதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அது மட்டும் இல்ல, அவங்க முன்னாள் அமைச்சர் கே மூர்த்தி வீட்டுக்கு குருமூர்த்தியும் அமித்ஷா இவரு ராமதாசும் போய் சந்திச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக, என்ன பண்ண, என்ன நடக்குது அரசியல் நகர்வுக்கு?
இப்ப அமித்ஷா போன ஏப்ரல் மாசம் தான் வந்தார்.
ஆமா.
உடனே உடனே வர்றார். உடனே வந்தாருன்னா ஒன்னும் தம் மாநிலத்திற்காக அவர் உள்துறை அமைச்சர் என்ற முறையில இல்ல இந்தியாவின் நலனுக்காக அதுக்கெல்லாம் வரல. அவர் வந்தது முழுக்க வர இருக்கிற சட்டசபை தேர்தலை பாரதிய ஜனதா எப்படி சந்திக்கிறது, பாரதிய ஜனதா வந்து அது வந்து சந்திக்கிற போது அதனுடைய தலைமையில ஒரு கூட்டணி வைக்கணுமா?
ம்.
நீங்க அதை வந்து மறந்துடக்கூடாது. பிஜேபி கூட்டணியில அதிமுக, பிஜேபி கூட்டணியில மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்த்து இவங்க தலைமை தாங்கணுமா? அந்த ஒரு நிலைப்பாட்டை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும், ஏற்கனவே அமித்ஷா வந்தா ஜெயிச்சிருவோம், வெற்றி பெற்றுடுவோம் அப்படின்னு இங்க இருக்கிற சில பேர், தமிழ் இம்ச மாதிரி, இந்த வானதி மாதிரி இன்னும் சில பேர் இருக்காங்க இல்லையா, மிஸ்டர் 420 மலை, அண்ணாமலை 420 மலை, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் அதை அப்படியே பெருசா பேசுறாங்க.
ம்.
அமித்ஷா போன தடவை எம்பி எலெக்ஷன் அப்ப எங்கெங்க வந்தார் தெரியுமா? ஏன்னா அதையும் நம்ம எடுத்து புரட்டி பார்த்தா எம்பி எலெக்ஷன் அப்ப அமித்ஷா மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் 3 அவுட். இப்ப எதுக்கு சொல்றோம்னா, நாம வந்து அறிவுபூர்வமா சிந்திப்பவர்கள். அவங்க எப்பயுமே ஜாதகம் போகிறது சனாதனம் வர்ணாசிரமம் அந்த மூட நம்பிக்கையில மூழ்கி கிடக்கிற முட்டாள்கள்.
மதம்.
எதுக்கு சொல்றேன்னா, ஏற்கனவே அமித்ஷா வந்து மதுரையில கால் வச்சு மதுரை பகுதியெல்லாம் காலி ஆயிடுச்சு.
ம்.
உன் பார்வையில மறுபடியும் அமித்ஷா மதுரைக்கு வந்துட்டாரு. உன் மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் ரூம்ல உட்காந்துன்னு தலையில கை வச்சுக்கிறானா, ஐயோ மறுபடியும் வந்துட்டாரு, இங்க வேற ஊருக்கு போயிருக்கலாமே அப்படின்னு பிஜேபி காரர்களே பேசுவதாக ஒரு தகவல் உண்டு. இது RS கூட்டத்துக்குரிய வேலைதான்.
ஆ.
இன்னைக்கு அவர் வந்திருக்காரு. நீங்க கேட்ட மாதிரி சென்னைக்கு ஏன் இவரு போனாரு, அவர் ஏன் அங்க போனாருன்னா, நான் சொன்ன பாருங்க, பிஜேபி தலைமையில இப்ப டாக்டராக இருந்தாலும், பாமகவினுடைய டாக்டர் ஐயாவாக இருந்தாலும், இன்னும் மற்றவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் ஒன்றுபடுத்துவதற்கு பணத்தை கோடிக்கணக்கில் 1000 கோடிக்கு மேல தமிழ்நாட்டை வந்து பிடிக்கணும்னு ஒதுக்கியிருக்காங்களாம். பணத்தை கொட்டுவதற்கான பேச்சுவார்த்தை மட்டுமல்ல, எல்லா வகையிலையுமே அவர்களுக்கு சேவகம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு கூட்டணியை உருவாக்க முடிவு பண்ணிட்டாங்க. பணத்தை கொடுத்து பேசுவாங்க. 5 சீட்டுனா நீ எதுக்கு 10 சீட்டுன்னுவாங்க. அவங்களுக்கு என்ன இருக்கு? அவர்களுக்கு தேவை தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் என்பது 75 ஆண்டுகளாக அசைக்க முடியாத ஒரு மாபெரும் சமூக நீதி இயக்கமா இருக்கு. சமுதாய அரசியல் சீர்திருத்த இயக்கம், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், மூவரின் வடிவமாக இன்றைக்கு முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி, இவற்றெல்லாம் பார்த்து பார்த்து திமுக என்பது சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். தமிழ்நாட்டினுடைய அரசியல் மையமே திமுக தான். அதை எதிர்த்து தான் எல்லாம் பண்ணணும், எதிர்த்து தான் பார்க்கணும். வீழ்ந்து உடைந்து போனாலும் சரி திமுக நிற்கும். திமுகவை இவர்கள் சந்திக்க என்ன பண்ணா இதெல்லாம் பிளான் பண்ணி தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய கூட்டணி போடுறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக யாரையும் சந்திப்பாங்க, யார்கிட்டையும் பேசுவாங்க. நாம் அதெல்லாம் வேடிக்கை தான் பார்க்கணும். ஏன்னு கேட்டா தமிழ்நாட்டு மக்களை இவர்கள் ஏதோ ஒண்ணுமே தெரியாத மக்கள், அறியாம இருப்பாங்க, நாம அவங்களை ஏமாத்திடலாம் அப்படின்னு மனப்பால் குடிச்சு இப்போ ஒரு கூட்டம் குதிச்சுக்கிட்டு அதுக்கு உரிய பதில் கிடைக்கும். இன்னும் கூட கேட்டா மதுரைக்கு ஏன் ஒடியாந்தாப்புல தெரியுமா? திமுக கொடுத்த பயம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு, திமுகவின் பொதுக்குழு மிகப்பெரிய அளவிற்கு இந்தியாவே திரும்பி அங்க பார்த்தது அந்த பொதுக்குழுவை, ஜெனரல் பாடி மீட்டிங்க.
அங்க பொதுக்குழு நடத்தணும்னால. ஆமா
அங்கு முதல்வருடைய உரை என்பது இந்தியா முழுக்கவும் பேசப்பட்டது. அறிவுபூர்வமாக சிந்தனை பூர்வமான ஒரு உரையை அவர் நிகழ்த்தி திராவிட மாடல் அரசினுடைய கருப்பு சிவப்பு கொடியை ஏற்றினார். அந்த அச்சம், அந்த பயம், அந்த அதிர்ச்சி ஆடி போயிடுச்சு பாஜக. ஆடி போயிட்டு விடக்கூடாது, மதுரைக்கு ஓடு, மதுரையிலேயே உட்கார்ந்து எல்லாரும் பேசணும்னு மதுரைக்கு போயிருக்காங்க. திமுக கொடுத்த பயத்தாலும் அதிர்ச்சியாலும் மதுரைக்கு அமித்ஷா இன்னும் எத்தனை முறை வருவாருன்னு நமக்கு தெரியாது. எத்தனை முறை வேண்டுமானாலும் வரட்டும். எத்தனை முறை வந்தாலும், ஏற்கனவே 8 முறை வந்தார்ல modi போன பார்லிமெண்ட், அவர் 8 முறை, அவர் 8 முறை வந்தாரு.
ஆமா, பார்லிமெண்ட் தேர்தல்
இவரு நான் சொன்னல இந்த 3 மாவட்டத்துக்கு இவரு 2 தடவை வந்தாரு.
தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அவர் 8 முறை வந்தாரு. தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் 8 முறை, மற்ற மாநிலங்களுக்குலாம் அப்படி போகல.
அதான் ஒட்டு மொத்தமா காலி, ஒரு சீட்டு கூட கிடையாது. இன்னைக்கு திரும்ப அதே பாடம் தான் இவனுக்கு தமிழ்நாட்டு மக்கள் படிப்பார்கள்.
ஆமா.
ஏன்னா இவர்களுடைய பிளான் அப்படி இருக்கு. செய்ய வேண்டிய வேலையை செய்யறது கிடையாது. இங்க வந்து இந்த வேலையை பாக்குற. இப்ப என்னத்துக்கு உனக்கு இங்க இந்த வேலை? இன்னைக்கு என்ன முக்கியமான செய்தி தெரியுமா இந்தியாவுல?
ம்.
மணிப்பூரில் மீண்டும் கலவரம், 5 மாவட்டங்களில் இரத்த ஆறு. ஒரு தடவை கூட இந்த modi திரும்பி கூட பார்க்கல. அமித்ஷா ஏன் எல்லாரையும் கூட்டி வச்சு பேசி சமாதானப்படுத்தி அந்த மக்களுக்காக இருக்கிறது இல்லையா?
ஆமா.
அதை வந்து திரும்பி கூட பார்க்கறது இல்லையா? இன்னைக்கு மீண்டும் 5 மாவட்டங்கள்ல கலவரம். என்ன பண்றாங்க தெரியுமா? ஊரடங்கு சட்டத்தை போட்டுட்டு அமித்ஷா வந்திருக்காரு, உள்துறை அமைச்சர். தமிழ்நாட்டு மக்கள் அதெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஊரடங்கு சட்டத்தை போட்டுட்டு இங்க என்ன உனக்கு வேலை, நீ அங்கெல்லாம் போய் அந்த மக்களுக்கு, ஏன்னா அங்க நடக்கிறது யாருடைய ஆட்சி? கவர்னர் ஆட்சி. அந்த ஆட்சியினுடைய முழுமையான தலகர்த்தர்கள் யாரு? அமித்ஷா. இந்த அமித்ஷா செய்ய வேண்டிய கடமை அங்க. அதை விட்டுட்டு 2026 தேர்தலுக்கு இங்க வந்து வேலை பார்க்கலாம். இந்த பித்தலாட்டமா செயல்கள் எல்லாமே தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கிறார்கள். ஆகவே ஏமாற்ற முடியாதுன்றதுக்காக சொல்றேன்.
இது திருமாவளவன் அண்ணா வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கிற கட்சிகள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா பிஜேபிக்கு இன்னும் ஒரு ஓட்டு வங்கி தமிழகத்தில் இல்லை. அவங்க வந்து கூட்டணி கட்சிகளை கரைச்சி தான் அவங்க வந்து வேரூன்ற பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு மகாராஷ்டிராலாம் சொல்லியிருக்காங்க. குறிப்பா அதிமுகவை எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அதாவது அருமை சகோதரர் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் அவருடைய பாணியில இந்த கருத்தை வந்து அவர் அழகாக பதிவு பண்ணியிருக்கிறார். பிஜேபி கூட கூட்டணி வச்சா ஜாக்கிரதையா இரு, எச்சரிக்கையா இரு, கூட்டணி எல்லாம் போவாதீங்களா அப்படின்னு அவர் வந்து ஒரு எச்சரிக்கையை சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, பிஜேபிக்கு ஓட்டு இல்லைன்றது ஒரு பக்கம், தனிப்பட்ட வாக்குகள் என்பதே தமிழ்நாட்டுல கிடையாது. பாரதிய ஜனதானாலே அது வந்து முன்னேறிய வகுப்பாருடைய கட்சி, அது சனாதன வர்ணாசிரமத்துடைய கட்சி. இப்போ முன்னேறிய வகுப்பார்லயே எல்லாருமே பிஜேபியில இருக்காங்கன்னு இல்லை, அதுலயும் முற்போக்காளர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் வெளியில இருக்காங்க. இந்த சனாதன வர்ணாசிரமவாதிகள் மட்டும் இந்த பிஜேபியில இருப்பாங்க.
ஆமா.
அவங்களே ஓட்டு போட்டுக்கிட்டு அவங்களே எண்ணிக்கிட்டு கை தட்டிக்கிட்டு மந்திரம் பாடிக்கிட்டு கிடக்கலாம். ஆகவே ஓட்டே இல்லாத கட்சிக்கிட்ட போய் கை கட்டிக்கிட்டு நிக்கிறது, அவன் தலைமையில பிஜேபி தலைமையில நீங்கெல்லாம் கூட்டணி அமைச்சுக்கிறது அப்படின்றது வேண்டாம், நல்லது கிடையாது. உங்களுக்கும் சேர்த்து அழிவு. எதிர்காலத்தில் தமிழ்நாட்டு மக்களுடைய பார்வையில் நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதுல இன்னொரு அர்த்தத்தை கூட நம்ம பார்க்கலாம். பிஜேபி மிக தெளிவாக வகுப்புவாத பிரதிநிதித்துவத்திற்கு எதிரானது.
ஆமா.
இடஒதுக்கீட்டிற்கு எதிரானது. இடஒதுக்கீடு வகுப்பாரி பிரதிநிதித்துவம் என்பது திறமைகளை கெடுக்கிறது, உண்மையான திறமைசாலிகள் வர முடியல, நாட்டினுடைய வளர்ச்சி அதனால போகுது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்கள். துக்ளக் சோ மாதிரி துக்ளக் சோவுடைய தொண்டன் குருமூர்த்தி, இவங்கெல்லாம் அப்படிதான். பின்னங்க நாங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்த காலத்துல நாங்கெல்லாம் இருந்து எங்களுடைய அறிவு வேற, அது எங்களுடைய திறமையவே எங்கள் கெடுத்துட்டாங்க இடஒதுக்கீடை போட்டு அப்படின்லாம் எழுதக்கூடிய குருமூர்த்தி போன்றவர்களை திருமா நினைவுபடுத்துறாரு.
ம்.
இந்த கூட்டணியினுடைய ஆட்டம். ஆனா இந்த கட்சியினுடைய தலைமையை நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா நீங்க இடஒதுக்கீடு போறவங்க தானே, வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் வேணும்னு தானே நம்மளாம் போராடி இருக்கீங்க, இடஒதுக்கீடுக்காக போராட்டம் பண்ணீங்க.
ஆமா.
இப்படிப்பட்ட கட்சிகளை இன்றைக்கு விலைக்கு வாங்கி உங்கள் கொள்கையவே இல்லாமல் ஆக்கக்கூடிய பிஜேபி பக்கம் போய் நிற்கிறது நல்லது இல்லைன்னு எச்சரிக்கிறார். அவ்வளவுதான்.
இவங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க சொல்லியிருக்காங்க, எத்தனை முறை இனிமே அடிக்கடி வருவாராம் அமித்ஷா, அவர் வர வர தமிழ்நாடு பிஜேபி வந்து பலம் பெறும். இதை பார்த்து திமுக வந்து எல்லாம் பிரச்சனையில இருக்காங்க, ஒரு வித அச்சத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அவங்களுக்கு வந்து பக்தி பயபக்தியோட இருக்காங்களா, முருகன் மாநாட்டுல பயபக்தியோட இருக்கணாங்க. அதனால பிஜேபி ஆட்சி 2026ல வரும் கூட்டணி.
அதாவது தமிழ் இம்சைன்னு சொல்றது நானு.
ம்.
அந்த தமிழ் இம்சை இருக்காங்களே, அவங்கெல்லாம் ஏன் படிச்சாங்க? நம்முடைய திராவிட பேரியக்கத்தினுடைய இடஒதுக்கீட்டின் மூலமாக கல்வி கிடை, உனக்கு அறிவு வந்தது, நீ படிக்க முடிஞ்சுது.
ம்.
முத்தமிழறிஞர் கலைஞர் உங்களுக்கு இடம் கூட உங்களுக்கு அவர் மூலமா தான் கிடைச்சிருக்கு மருத்துவ கல்வி.
ஆமா.
எல்லாமே திராவிட இயக்கத்தின் மூலமாக தலையை எடுத்துக்கிட்டு சமூக நீதியின் மூலமாக தலை நிமிர்ந்துட்டு அனைத்துக்கும் எதிரான ஒரு கூட்டத்துக்கிட்ட போய் உக்காந்து கை கட்டிக்கிட்டு இன்னைக்கு சேவகம் பண்றத பெருமையும் பேசுறேன். அம்மையாரை நினைச்சு நமக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னு கேட்டாங்க, இவங்க தொட்ட துணியை கூட தொடக்கூடாதுன்னு சொல்லி காஞ்சி மடத்துல தூக்கி மூஞ்சில போட்டான். ஏன்னா தீட்டாயிடும், சூத்திரால் சூத்திரா கை படக்கூடாதுன்னா அதை பெருமையா, ஆகா நாங்களாம் சூத்திரர்கள், எங்களுக்கு மூஞ்சில அப்படிதான் துப்புவாங்க அப்படின்னு பெருமையா மூஞ்ச தடவிக்கிட்டது இந்த அம்மையார்.
ஆமா. சரி, மூஞ்சி தூக்கி போட்டாங்களே.
எவ்வளவு பெரிய பெருமை பாருங்க. இப்படிப்பட்ட நபரு அமித்ஷா வந்துட்டா, அப்புறம் அமித்ஷா வந்த உடனே இவங்களுக்கு அப்படியே எல்லாம் கிடைக்க போதான். நான் ஏற்கனவே சொன்னல, அதே மாதிரிதான் கிடைக்கும்.
ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் நாகரிகத்தை கூட அநாகரிகமாக மாற்ற. நமக்கு எதிர்கட்சிகள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஒருத்தர் ஒருத்தர் நம்ம மாறுபட்ட கருத்தோடு அரசியல் களத்துல மோதிக்கிட்டு இருப்போம். அது அரசியல் மோதல் வேறுபாடுகள், அதுக்கு நம்ம தயார், அது தேவை. அதே நேரத்துல பிஜேபி என்கின்ற இந்த கூட்டம் ஆன்மீக மாநாடு. இந்த அம்மையாருக்கு என்ன தெரியும்? நான் இந்த அம்மையார் என்ன சொல்றேன், தமிழ் சும்மா இங்க வந்து டெய்லி பேட்டி கொடுத்து பெருமை பேசிட்டு இருக்காதீங்க. போங்க, போயிட்டு உங்க அப்பாவுடைய நினைவுக்காவது போய் கும்பிட்டுட்டு என்னன்னாவது கேட்டு பாருங்க. உங்க முருகனை எவ்வளவு கேவலமா பேசுறான். இங்க என்ன ஆன்மீக மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு. முருக பக்தர் தமிழ் கடவுள் முருகன்னு அவரை சொல்லுவாங்க. தமிழ் கடவுள் முருகனுக்கு உத்தரப்பிரதேசத்துல, குஜராத்ல, பீகார்ல, ஹரியானாவில உங்க பிஜேபியினுடைய ஆளுகின்ற பெரிய இடத்துலலாம் என்ன மரியாதை? அங்கெல்லாம் இருக்கா முருகன் கோயில் இருக்கா? முருகனை ஏன் இவர்கள் வெறுத்தார்கள்? முருகனை ஏன் ஏற்றுக்கொள்ளல? போய் கேளுமா, போய் பாரு. தமிழ்நாட்டுல வந்து முருக பக்தர்கள் வந்து இவங்களை வரவேற்கணுமா? முருகனே உங்க முருகனே இருந்திருந்து முருகனே வந்தா இவங்களை அடிச்சு மிரட்டுவாங்க. ஏன்னா முருகன் தமிழ் கடவுள்னு சொல்றீங்க. தமிழை அழிக்கக்கூடிய அமித்ஷா கூட்டம், தமிழை நீச பாஷை என்கின்ற அமித்ஷா கூட்டம், தமிழ் பேசுகிறவர்களுக்கு எங்களுடைய மொழி பற்றியோ வடமொழி எங்களுடைய சமஸ்கிருதத்தை பற்றியோ கேட்டாலே அவர்கள் பேசினார்கள் என்று சொன்னால் காதில் ஈயத்தை ஊத்த வேண்டும் என்று சொன்ன வர்ணாசிரம கூட்டம். அந்த கூட்டத்துக்கிட்ட போய் தமிழ் கடவுள் முருகனுக்காக முருக பக்தர்கள்லாம் இவங்களை வரவேற்பாங்க. அதெல்லாம் யாரும் தமிழ்நாட்டுல ஒண்ணும் ஏமாந்து யாரும் இல்லை. சும்மா நீ வேணா ஒரு கூட்டத்தை கூட்டி அமித்ஷாவை ஏமாத்தலாம், இல்லை ஏதாவது பண்ணலாம். காசுக்காக பண்ணி அங்க ராமனை வச்சுக்கிட்டு ஓட்டு வாங்குறீங்க, இங்க முருகனை வச்சுக்கிட்டு ஓட்டு வாங்கணும். எப்படி பாருங்க, நான் ஆன்மீகவாதிகளை சொல்றேன். நாம
அவங்களுக்கு அப்ப அதுல கூட உண்மையான பக்தி இல்ல.
அதான் சொல்றேன், நாம வந்து சமூக நீதியாளர்கள், தந்தை பெரியாரின் வழியில் நின்று பார்ப்பவர்கள். அதே நேரத்துல நம்முடைய மக்களினுடைய இறை நம்பிக்கையாக அவங்க பக்தியாக இருக்கிறாங்கன்னா அவர்களுடைய பார்வையிலையும் தமிழ் இருக்கும், சமூக நீதி இருக்கும், உண்மைக்கு ஓங்கி உரைக்கின்ற குரல் வளம் இருக்கும். சும்மா முழக்கமிடுவார்களே தவிர சும்மா இவங்கள மாதிரி கத்திட்டு போறவங்க கிடையாது. அப்படிப்பட்ட தமிழர்களாகிய அவர்களிடம் நீ ஏமாத்தாத. உன்னுடைய பேச்சுக்கெல்லாம் அவங்க ஏமாற மாட்டாங்க.
உங்களுக்கு கூட கலைஞர் தானே அந்தஸ்து வாங்கி கொடுத்தாரு.
எதுமா?
செம்மொழிக்கு கூட கலைஞர் தானே செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தாரு.
தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரக்கணக்கான தமிழ் அறிஞர்களுடைய வேண்டுகோள், போர்க்களத்திலே இருந்தார்கள். எப்பேற்பட்டவங்களாம் கேட்டாங்க. கிளாசிக்கல் லாங்குவேஜ், உலகத்தின் மொழிகளில் 10-15 மொழிகள் தான் யா செம்மொழி அந்தஸ்துக்கு தகுதி உடையது. அந்த தகுதிக்கு உடையதே முதன்மையானது தமிழ்.
அந்த தமிழுக்கு நம்ம மறந்து இன்னைக்கு உடல்நலம் சரியில்லாம இருக்காங்க பாவம். யாரு? சோனியா காந்தி அம்மை.
ஆமா,
சோனியா போயிட்டு அவங்க இப்ப வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க தலைவர் கலைஞரனுடைய அந்த குரலை கேட்டு ஏற்றுக்கொண்டு கலைஞரனுடைய வலியுறுத்தல், கலைஞருடைய குரலை அவங்களும் தன்னுடைய குரலாக தலைவரோடு சேர்ந்தாங்க. தலைவர் தான் அதுக்கெல்லாம் காரணம். அன்னைக்கு செம்மொழி அந்தஸ்து வரை எல்லாருமே அந்த ஒரு பெரிய முக்கிய காரணிகளாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட செம்மொழி வரும்போது அதை கொச்சைப்படுத்துகின்ற பிஜேபியை ஆதரிக்கின்ற தமிழ் இம்சையை என்ன சொல்றது? ஏன் தமிழ் இம்சன் பேர், தமிழ் இசைன்னு வச்சிருக்க, தமிழ் இம்சன் வச்சு தொலை அப்படின்னு எல்லாருமே பக்கத்துல இருக்கிறவங்களே திட்டுவாங்க.
ஹிந்தி செய்ய அவங்க பேரு.
அது இந்தி இம்சையை ஏதாவது ஒண்ணு வச்சுக்கிட்டு போட்டுமா? ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம அடிக்கடி சொல்றதுதான், மறுபடியும் சொல்லுவோம், ஏன்னா கேட்கறவங்களுக்கு தெரியணும். சமஸ்கிருதம் 24,000 பேர் பேசுறோம், 1652 கோடி வருஷத்துக்கு ஒதுக்குற பிஜேபி, அதுல உட்காந்துக்கிட்டு அசிங்கமா சிரிக்கிறீங்களே, வெக்கமா இல்ல? 8 கோடி பேருடைய தாய்மொழியாக உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழர்களின் மொழியாக பல நாடுகளில் 40க்கு மேற்பட்ட நாடுகள்ல தமிழர்கள் வசிக்கிறாங்க. தமிழ் இருக்கு, தமிழ் பள்ளிக்கூடங்கள்லாம் வந்துருச்சு எல்லா இடங்களையும். அப்படிப்பட்ட தமிழுக்கு அதனுடைய திராவிட இலக்கணம் இருக்கக்கூடிய மொழி குடும்பத்துக்கே 24 கோடி தான். கன்னடம், மலையாளம், தெலுங்கு எல்லாத்துக்கும், தமிழ் எல்லாத்துக்கும் சேர்த்து வெறும் 24 கோடி. 1652 கோடி செத்து போன சமஸ்கிருதத்துக்கு சொல்றானே, உங்களுக்கு மனசாட்சி இல்லை? போலாமா? அமித்ஷா கேட்கணும், முதல்ல அதை சரி பண்ணிட்டு வாயா. தமிழ்நாட்டுல போய் நாங்க ஓட்டு கேட்க முடியல, எந்த வீட்டுக்கு போனாலும் ஒரே காரி துப்புவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு நிலையை கொண்டு தமிழர்கள் மேல இருக்கிற பிஜேபி எப்படி நாடகம் போட்டாலும், எத்தனை முறை அமித்ஷா வந்தாலும் ஒரு முடிவு கூட தமிழ்நாட்டில் மாறுவதற்கு வாய்ப்பில்லை. மிக தெளிவாக பிஜேபி மறுபடியும் சட்டப்பேரவை தேர்தலில் 0 பாயிண்ட் நிக்க போறதை நம்ம பார்க்க போறோம்.
நல்லதுங்கண்ணா, மகிழ்ச்சி, வணக்கம்.
வணக்கம்மா. நன்றி.